திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு மாணவிகள் சிலர் தங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாக கூறி கதறி அழுததால் அவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் முகுந்தன். முகுந்தன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த சித்தராஜ கண்டிகை பகுதியில் அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் அரசு உயர்நிலைப்பள்ளி ஆகிய இரண்டு பள்ளிகள் ஒரே வளாகத்திற்குள் செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் உணவு இடைவெளிக்கு பின்னர் திடீரென பத்தாம் வகுப்பு படிக்கும் பாப்பான் பாப்பான் குப்பம் சுதி, யுவஸ்ரீ, சித்தராஜ கண்டிகை காயத்ரி, நாகராஜ கண்டிகை சாதிகேஸ்வரி ஆகிய பத்தாம் வகுப்பு சேர்ந்த மாணவிகள் மூச்சு திணறல் ஏற்பட்டு நான்கு பேரும் கதறி அழுதுள்ளனர். இவர்களை கண்டு அதிர்ச்சி அடைந்த மாணவர்களும் ஆசிரியர்களும் கூச்சலிட்ட நிலையில் அப்பகுதியில் உள்ள சிலர் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு தகவல் தெரிவித்த நிலையில் அடுத்தடுத்து நான்கு மாணவிகளும் ஆம்புலன்ஸ் மூலம் கோட்டக்கரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்க சென்று தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். அரசு பள்ளியில் உணவு இடைவெளிக்கு பிறகு திடீரென நான்கு மாணவிகள் மூச்சு திணறலில் மயங்கி விழுந்த சம்பவம் கும்மிடிப்பூண்டி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் காவல்துறை தரப்பில் மயங்கி விழுந்த மாணவர்கள் ஏதேனும் உணவு ஒவ்வாமையில் மயங்கி விழுந்தார்களா என்ற பல்வேறு கோணங்களில் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். அடுத்த அடுத்தடுத்து அரசு பள்ளி மாணவர்கள் நான்கு பேர் மயங்கி விழுந்த சம்பவம் கும்மிடிப்பூண்டி வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி முகுந்தன்.